அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகமெல்லாம் இன்பம்தான், அந்த இன்பத்திலே மிகச்சிறந்த இன்பம் அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான ஒரு பெண் கிடைப்பது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தை உண்மை. கண்ணியத்துக்குரியவர்களே, அதில் தான் அல்லாஹ் மகிழ்ச்சியை வைத்திருக்கின்றான். நல்ல மனைவி, சாலிஹான மனைவி ஒருவனுக்கு அமைந்தால்தான் அவனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமையும். இந்த உலகத்திலும் சரி, நாளை மறுமையுடைய வாழ்க்கைக்கும் சரி. சாலிஹான மனைவி அமையவில்லை என்றால், ஒரு நல்ல குணமுள்ள ஒழுக்கமுள்ள ஒரு பெண் அமையவில்லை என்றால் அவனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சோதனையாகும், சிரமமாகும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா லிதஸ்குனு இலைஹா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அத்தாட்சிகளை வைத்திருக்கின்றான். மனைவிமார்கள், மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களிடமிருந்தே உங்களுடைய மனைவிமார்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்து, ஏன் லிதஸ்குனு இலைஹா, அந்த பெண்ணிடத்திலிருந்து நிம்மதியை, மன அமைதியை நீங்கள் பெற்றுக் கொள்வதற்காக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தையை கவனியுங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. உங்களுடைய வாழ்க்கையுடைய நிம்மதி, உங்களுடைய வாழ்க்கையுடைய அமைதி, உங்களுடைய வாழ்க்கையுடைய ஒட்டுமொத்த சிறப்பு அம்சமும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய மனைவிமார்களிடத்தில் தான் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே நமக்கு சான்று கொடுக்கின்றான். ஒரு பெண்ணை எப்படி தேர்ந்தெடுப்பது, எனக்கு வரக்கூடிய மனைவியை நான் எப்படி தேர்ந்தெடுப்பது என்று யோசிக்கக்கூடிய கடமையை கடந்துதான் இங்கே பலர் இருக்கின்றீர்கள். ஏனென்றால் எல்லோருக்கும் திருமணம் முடித்தது போன்றுதான் எங்களுடைய முகம் காட்டுகிறது. அங்கே ஓரத்திலே சாய்ந்திருக்கக்கூடிய எம்முடைய வாலிபர்கள் தான் இந்த செயலை இவர்கள் நிரூபிப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னொரு வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் நமக்கு இந்த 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 ஹதீஸை பொறுத்தவரையில் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இமாம் முஸ்லிம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, துன்கஹுல் மர்அது லி அர்பஇன், நான்கு காரணத்திற்காக ஒரு பெண் பெண் பேசப்படுகிறாள், திருமணம் முடிக்கப்படுகிறாள். லிமாலிஹா, அந்த பெண்ணுடைய செல்வத்திற்காக, வலி ஹஸபிஹா, அந்த பெண்ணுடைய குடும்பத்திற்காக, பரம்பரைக்காக, வலி ஜமாலிஹா, அந்த பெண்ணுடைய அழகிற்காக, வலி தீனிஹா, அந்த பெண்ணுடைய மார்க்க பற்றுக்காக. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஃபர் தீன். நீங்கள் தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் மார்க்க பற்றுள்ள பெண்ணை தேர்ந்தெடுங்கள். அவு தரிபத் யதாக், அல்லது உங்களுடைய கரங்கள் மண்ணாகட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, மார்க்க பற்றோடு பெண்ணை தேடுதல் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சிறப்பாகவும் அழகாகவும் ஆக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்போதுதான் அவர்களை சிறந்த வாழ்க்கையில் ஹயாத்தன் தொய்யிபா, சிறந்த வாழ்க்கையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை வாழ வைப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான். நல்ல அமல் செய்யக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபலனுஹியன்னஹும் ஹயாத்தன் தொய்யிபா, அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ வைப்பான் சிறந்த வாழ்க்கையில். சிறந்த வாழ்க்கை என்றால் என்ன? சிறந்த வாழ்க்கை என்றால் என்ன? அல் கனாஆ, திருப்தியோடு வாழக்கூடிய வாழ்க்கை, பொருத்தத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கை, எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை. இன்னும் பல முஃபஸ்ஸிர்கள் விளக்கம் சொல்கிறார்கள், ஹிய ஹயாத்து சஆதா, மகிழ்ச்சியுடைய வாழ்க்கை. இந்த ஹயாத்தன் தொய்யிபாவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை வாழ வைப்பான் நல்ல ஆணாக நல்ல பெண்ணாக வாழ்ந்தால்தான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுகோலைத்தான் மார்க்கத்தை தேர்ந்தெடுங்கள் உங்களுடைய மனைவியிடத்திலே இந்த இந்த அளவுகோலைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பெண்ணிற்கு மணமகன் பார்க்கும் பொழுது கூட, தன்னுடைய பெண்ணுக்கு மணமகன் பார்க்கும் பொழுது கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்தார்கள். இதா ஜாஅக்கும் மன் தர்தௌன தீனஹு வ குல்கஹ், உங்களிடத்திலே தீனுள்ள ஒழுக்கமுள்ள தீனுள்ள ஒழுக்கமுள்ள ஒரு மணமகன் வந்து உங்களுடைய பிள்ளையை கேட்டால், அதை பொருந்திக் கொண்ட நிலையிலே வந்த ஒரு மணமகன் உங்களிடத்திலே உங்களுடைய பிள்ளையை திருமணம் முடித்து கேட்டால் ஃபஸவ்விஜூஹு, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை திருமணம் முடித்து கொடுங்கள். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஆண் ஒரு பெண்ணை பேசுவதாக இருந்தாலும் அல்லது ஒரு பெண்ணிற்கு ஒரு ஆணை பேசுவதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்த அளவுகோல் என்னதான்? என்னதான்? மார்க்கம்தான், அத்தீன், இஸ்லாம் தான், குர்ஆன் சுன்னா தான். இந்த அளவுகோலில் தான் ஒரு ஆண் ஒரு பெண்ணை தேட வேண்டும். ஒரு பெண் பெண்ணிற்கு மணமகன் பார்க்கும் பொழுது ஒரு ஆணை தேட வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு வழிகாட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எமக்கு வழிகாட்டுகிறார்கள். அப்படி என்றால் அழகை பார்க்க கூடாதா? அப்படி என்றால் குடும்பத்தை பார்க்க கூடாதா? கண்ணை மூடி மார்க்கம் இருந்தால் திருமணம் முடித்து வர வேண்டுமா? அப்படி அல்ல இந்த ஹதீஸுடைய அந்த ஹதீஸுடைய அர்த்தம், அழகை பார்க்க வேண்டுமா? பார்த்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பார்க்க வேண்டுமா? பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த பெண்ணுடைய செல்வத்தை பார்க்க வேண்டுமா? பார்த்துக் கொள்ளுங்கள். இதை எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்தாலும் உங்களுடைய இறுதி அளவுகோல், உங்களுடைய முடிவிற்கு முன்னால் இருக்கக்கூடிய அளவுகோல் என்னதான்? மார்க்கம். அது இருந்தால் அந்த பெண்ணை தேர்ந்தெடு. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அளவுகோல். அது இல்லை என்றால் அந்த பெண்ணை நீ விட்டுவிடு, உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. ஒரு பெண்ணிடத்திலே மார்க்கம் மார்க்கம் இருந்து, அழகு இருந்து, குடும்பம் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அந்த பெண்ணை பற்றிய எந்த கவலையும் படாது, அவளை நீ தேர்ந்தெடு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு சிறந்த வாழ்க்கையை கொடுப்பான். அந்த பெண்ணிடத்திலே மார்க்கமில்லை, அழகு இருக்கிறது, குடும்பம் இருக்கிறது, குணம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது, அழகான ஆடை அணிந்து செல்கிறாள். வெளியே செல்லும் பொழுது ஆண்களை கவரும் அளவிற்கு தன்னுடைய உலக உடலை அலங்கரித்துக் கொள்கிறாள், அழகாக தோன்றுகிறாள் என்ற காரணத்திற்காக அந்த பெண்ணை நீ தேர்ந்தெடுத்தால் மார்க்கத்தை பார்க்காமல் வாழ்க்கை சீரழிந்து விடும் அல்லது நாசமாகிவிடும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கின்படி. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த குணத்தோடு ஒரு ஆண் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து ஒரு பெண்ணுக்கு இதற்குரிய தகுதியோடு ஒரு மணமகனை ஒரு தாயும் ஒரு தந்தையும் தேர்ந்தெடுத்து கொடுத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குடும்ப வாழ்க்கையை அழகாக அல்லாஹ் கட்டமைப்பான். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வழியில் இந்த முறையை இந்த முறையை அமைத்துக் கொண்ட காரணத்தால் இன்று எப்படி ஆகிவிட்டது தெரியுமா கண்ணியத்துக்குரியவர்களை? முஸ்லிம் சமூகத்துடைய நிலைமை, ஒரு ஒரு ஆணுக்கு ஒரு மணப்பெண் தேடும் பொழுது இன்றெல்லாம் எல்லோரும் மார்க்கத்தை பார்க்கிறார்கள். அந்த பெண் மார்க்கத்தோடு வாழ்கிறாளா, ஐந்து முறை தொழுகிறாளா, மதரசாவிலே படித்திருக்கிறாளா, அல்லது மதரசாவிலே படித்த ஆலிமாவாக இருக்கிறாளா என்றெல்லாம் முஸ்லிம் சமூகத்திலே பெரும்பான்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த தகுதி யாருக்கு பொருத்தப்படவில்லை? இன்னும் யாருக்கு பொருத்தப்படவில்லை? ஒரு பெண்ணுக்கு மணமகனை தேடும் பொழுது இந்த தகுதி பெரும்பான்மையாக இன்று இல்ல மாஷா அல்லாஹ் பொருத்தப்படவில்லை. அவன் தொழுகிறானா என்று பார்க்கப்படுகிறதா? அவனுக்கு குர்ஆனை ஓத தெரியுமா என்று பார்க்கப்படுகிறதா? குர்ஆனை எவ்வளவு மனனம் செய்திருக்கிறான் என்று பார்க்கப்படுகிறதா? அல்லது படித்திருக்கிறானா, என்ன படித்திருக்கிறான், எந்த நிறுவனத்திலே வேலை செய்கிறான், தொடர்ச்சியாக வருவதற்கு அவனுக்கு வருமானம் இருக்கிறதா?
அவனுடைய குடும்பம் செல்வமான குடும்பமா என்றுதான் என்றுதான் பார்க்கப்படுகிறது. இதுவெல்லாம் பார்க்கலாம், பார்க்க கூடாது என்பதற்காக சொல்லவில்லை. ஆனால் ஒரு முடிவு எதிலே வருகிறது, முடிவு எதிலே வருகிறது. அதுவும் இன்று மார்க்கத்தோடு வாழ்ந்தால், குர்ஆன் சுன்னாவோடு வாழ்ந்தால், ஒரு மணமகனாக ஆகக்கூடிய ஒரு மண ஒரு பெண்ணுக்கு தன் பெண் ஆண் தேடுகிறார்கள். அவனுடைய முகத்திலே அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையான தாடி இருந்தால், அவனுடைய ஆடை அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறையை போன்று கரண்டைக்கு மேலே இருந்தால், இன்றைய காலத்திலே இல்ல மாஷா அல்லாஹ் அவனுக்கு ஒரு பெண் கிடைக்குமா? அவனுக்கு என்னுடைய பெண்ணை திருமணம் முடித்துக் கொடுப்பதற்கு பல முறை நான் தயங்குவேன். ஏன்? இந்த இயக்கத்தில் இருப்பான், இந்த தீவிரவாத அமைப்போடு தொடர்பு வைத்திருப்பான், இன்று இங்கே இருப்பான், நாளை எந்த நாட்டிற்கு செல்லுவான் என்றெல்லாம் யோசனை வருகிறது. மார்க்கத்தை பின்பற்றுபவர்களை பார்த்தால் எப்போது பார்த்தாலும் மார்க்க நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வது அல்லது மார்க்க அழைப்பு பணியிலே ஈடுபடுவது என்று ஒருவன் இருந்தால் அவனுக்கெல்லாம் பிள்ளையை கட்டி கொடுத்தா அவன் மார்க்க மார்க்கம்னு தீனு தீனுன்னு போயிடுவான் அப்படிங்கிறதுக்காகவே ஒதுக்கப்படுகிறது. இல்ல மஷா அல்லா, பெரும்பான்மையாக அல்ல அல்லாஹ் நாடியவர்களை தவிர இந்த உறவு மார்க்கத்தோடு அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டலோடு அமைக்கப்பட்டால் அல்லாஹ் அந்த உறவிலே அன்பையும் பாசத்தையும் அல்லாஹ் அவனுடைய அருளையும் முழுமையாக அல்லாஹ் நிறைவேற்றுகிறார். இப்படிப்பட்ட வாழ்க்கை இருந்தால் அல்லாஹுடைய வாக்கை கேளுங்கள். மன் அமில சாலிஹன் மின் தக்கரி மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்யக்கூடிய ஆண்களாகவும் பெண்களாகவும் இருந்தால் அவர்களை சிறந்த வாழ்க்கையில் அல்லாஹ் வாழ வைப்பான். அது இந்த உலகத்திலே பொருத்தமுடைய வாழ்க்கையாக இருக்கலாம், இந்த உலகத்திலே மகிழ்ச்சியுடைய வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது இரண்டையும் பெற்று மறுமையிலே சொர்க்கத்திலே வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்கலாம். அவர்களை சிறந்த வாழ்க்கையில் அல்லாஹ் வாழ வைப்பான். வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானு யஅமலூன். அவர்கள் செய்த அமல்களை விட அல்லாஹ் அவர்களுக்கு சிறந்த கூலிகளை வழங்குவான்.
அப்படிப்பட்ட அருளுடையவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்குவானா.